ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்றுக்குண்டான நடப்பு நிகழ்வுகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதல் கொஸ்டின் பாருங்கள். எந்த மாநிலத்தில் உள்ள கன்ஹார்கான் பகுதி வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட உள்ளது அப்படின்றாங்க. மகாராஷ்டிரா. அதாவது அறிவிச்சிட்டாங்க, சரிங்களா? எந்த மாநிலத்தில் உள்ள கன்ஹார்கான் பகுதி வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா மகாராஷ்டிரா. நெக்ஸ்ட்டு இரண்டாவது, காப்பென் பதினாலு என்னும் புவி ஆராய்ச்சி செயற்கைக்கோளை எந்த நாடு விண்ணில் செலுத்தியதுன்னா சீனா. காப்பென் பதினாலு என்னும் புவி ஆராய்ச்சி செயற்கைக்கோளை எந்த நாடு விண்ணில் செலுத்தியதுன்னா சீனா. மூன்றாவது கொஸ்டின், எந்த நாட்டில் ஸ்கூபா நீச்சல் வீரர்களுக்காக உலகின் மிக ஆழமான நீச்சல் குளம் கட்டப்பட்டுள்ளதுன்னா போலந்து. எந்த நாட்டில் ஸ்கூபா நீச்சல் வீரர்களுக்காக உலகின் மிக ஆழமான நீச்சல் குளம் கட்டப்பட்டுள்ளது அப்படின்னா போலந்து. நாலாவது கொஸ்டின், எந்த வங்கி செல்லிடப்பேசி வாயிலாக பண பரிமாற்றம் மேற்கொள்வதற்கான ஐ மொபைல் பே என்ற புதிய செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது அப்படின்னு ஐசிஐசிஐ வங்கி. அதாவது ஐ மொபைலி பே அப்படின்ற ஒரு புதிய ஆப் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா பண பரிமாற்றத்துக்கு. யாருன்னா ஐசிஐசிஐ வங்கி. நெக்ஸ்ட் ஐந்தாவது கொஸ்டின், தமிழகத்தில் சாதிவாரி புள்ளி விவரங்களை திரட்டி அரசுக்கு அறிக்கை அளிக்க எவருடைய தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா குலசேகரன். தமிழகத்தில் சாதிவாரி புள்ளி விவரங்களை திரட்டி அரசுக்கு அறிக்கை அளிக்க எவருடைய தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா குலசேகரன். ஆறாவது, இந்தியாவின் முதல் துணை இராணுவ ஊழியராக நியமிக்கப்பட்டவர் வந்து பரம்ஜித் சிங். இந்தியாவின் முதல் துணை இராணுவ ஊழியராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா பரம்ஜித் சிங். ஒன்பது அதாவது ஏழாவது கொஸ்டின், தற்போது எந்த நாடு நிலவில் தனது தேசிய கொடியை ஏற்றி சாதனை படைத்துள்ளது அப்படின்னா சீனா. நிலாவில் வந்து சீனா வந்து பார்த்தோன்னா தேசிய கொடி ஏற்றி வந்து சாதனை படைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். இது வந்து முக்கியமான கொஸ்டின். அதனால தான் நீங்கள் இதுக்கு முன்னாடி போன வீடியோவில் கூட நான் அந்த கொஸ்டின் கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் எட்டாவது, தற்போது எந்த மாநிலத்தில் பசுமை வதை தடுப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது அப்படின்னா கர்நாடகா. தற்போது எந்த மாநிலத்தில் பசுமை வதை தடுப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது அப்படின்னா கர்நாடகா. ஒன்பதாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டோக்கியோவில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டியில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒலிம்பிக் போட்டி எங்கே நடைபெற போகுதுன்னா டோக்கியோ. அங்கே நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டியில் புதிதாக சேர்க்கப்படும் விளையாட்டு எது எது அப்படின்றாங்க. இதில் வாயில் நுழையாத பேரெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாத பேர்.
தெரிஞ்சிருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற பசங்களுக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம். பாருங்கள், ஸ்கேட் போர்ட்டிங், ஸ்போர்ட் கிளைம்பிங், அப்புறம் வந்து சர்ஃபிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக சேர்க்கப்படும் விளையாட்டுகள் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்கள், அமெரிக்க பாராளுமன்ற முற்போக்கு குழு தலைவர் தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படின்னா பிரமிள ஜெயபால் அப்படின்றாங்க. அமெரிக்க பாராளுமன்ற முற்போக்கு குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படின்னா பிரமிள ஜெயபால். இவர் வந்து இந்தியர். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உண்டான current affairs. சரிங்களா? ஸோ அதாவது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் லெவன்த்து குப்தர்கள் அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கொஸ்டினுக்கு மேலே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தமிழ்நாடு ஸ்டடி ஃபார் Tnpsc அந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு இயல் ஏழு சாரி ஏழு எட்டுக்குண்டான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து கட்டாயம் இன்றைக்கி அப்லோட் ஆகும். சரிங்களா? ஒரு பிஃபோர் பன்னெண்டு மணிக்குள்ளவே அப்லோட் ஆகிடும் இன்றைக்கி. சரிங்களா? ஸோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நன்றி.